அனு எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா?
அதெல்லாம் அவ நல்லாதான் இருக்கா பாட்டி. நம்மள பிரிஞ்சிருக்க ஃபீலிங்ஸ் எல்லாம் மேடத்துக்கு கொஞ்சம் கூட இல்ல. அவங்க அம்மா வீட்டுல போயிட்டு நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு பாரு, ஒரு சுத்து குண்டான மாதிரிதான் எனக்கு தெரியுது.
ரகு
சும்மா கிண்டலுக்கு.
உங்களை
<laughs> சரி சரி, சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமா இருந்தா சரிதான். பிள்ளை பெக்கிற வயசாயிட்டுல, இனிமே பிள்ளை பெக்கணும், உடம்புல ஆரோக்கியம் வேணும், தெம்பு வேணும். என்ன அனு அப்படிதானே? சீக்கிரமா எனக்கு பேத்திய பெத்து கொடுத்துரு. என்ன?
ஆ பேத்தியா? ம், சின்ன பாட்டி, நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா அவருக்கு சப்போர்ட் பண்றீங்க. நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. போங்க பாட்டி.
அனு, என் பாட்டி எப்பவுமே எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, பாத்து இருந்துக்கோ.
சும்மா இல்ல ரகு, என்னம்மா சொல்ற, புரியல எனக்கு.
ஆ, அது வந்து பாட்டி, எப்பெல்லாம் குழந்தைய பத்தி பேசுறோம் அப்படின்னாலும் அவர் எப்ப பார்த்தாலும் பொண்ணு பொண்ணு தான் சொல்றாரு. அதான் எனக்கு பொண்ணுலாம் வேண்டாம், எனக்கு பையன் தான் வேணும். ஆ, அழகா ரகு மாதிரி கியூட்டா ஒரு பையன். சின்ன பாட்டி சொல்றீங்க, உங்க பேரண்ட் மாதிரி ஒரு குட்டி பையன் வேண்டாமா உங்களுக்கு?
ஆஹ் என் பேரண்டி மாதிரி தான் என் பேரண்டியே இருக்கானே, அப்புறம் எதுக்கு என் பேரண்டியோட ஜெராக்ஸ்? ஒண்ணு பண்ணுவோம், முதல்ல வேணா நீ பேத்தி பெத்து கொடுத்துரு, அதுக்கப்புறம் பேரண்டிக்கு ட்ரை பண்ணுவோம். என்ன சொல்றா?
சூப்பர் பாட்டி, இது நல்ல ஐடியாவா இருக்கே. சரி அனு, ரெடி பண்ணுவோமா?
சி போங்க. உங்க- அது பாட்டி, நீங்க அவரை விட ரொம்ப மோசமா இருக்கீங்க.
என்னம்மா இதுல இருக்கு? முதல்ல பொண்ணை பெத்தி என் கையில கொடுத்துரு, அதுக்கப்புறம் உன் ஆசைக்காண்டி பையனை பெத்துக்கோ. இதுல என்ன இருக்கு? ஆஹ்
அது வரும்போது வரட்டுமே, இப்ப எதுக்கு பேசிக்கிட்டு?
அது என்ன வானத்துல இருந்து குதிச்சா வரும்? நம்ம மனசு வச்சா எல்லாம் நல்லபடியா நடக்கும். கூடிய சீக்கிரத்திலேயே உனக்கும் ரகுக்கும் நல்லபடியா குழந்தை பிறக்க போகுதுன்னு நீங்க ரெண்டு பேராவே வந்து சொல்லணும் பாட்டிக்கிட்ட. என்ன பாட்டிக்கு உங்க குழந்தையும் பார்க்கணும்னு ஆசையா இருக்குமா இருக்காதா சொல்லி? ரேஸ்மா வழியில இருந்து ரோசன் இருக்கான், எப்ப பாரு என்ன அதிகாரம் பண்றது அவன் தான், என் மூத்த பேராண்டி. அடுத்து பிரியா, அவ கிட்ட இருந்து எனக்கு இப்ப குழந்தை வரப்போகுது. இப்போ ரகு, நீ தான் பாக்கி இருக்கா. இது பாட்டி உன்னை கிண்டலுக்கு இப்படி எல்லாம் சொல்றாங்களேன்னு நினைக்காத. இருந்தாலும் பாரனும் எனக்கு கண்டிப்பா பேத்தி தான் வேணும், பெத்து கொடுத்துரு.
ஓகேவா
ம்ஹும்.
என்ன ரெண்டு பேரும் ஊஹும் ஆஹானிக்கிட்டு இருக்கீங்க?
பாட்டி?
என்னல இழுத்துக்கிட்டு இருக்க? ஆமா, இவள இங்க கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவ அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்தியா இல்லையா? அதுக்கும் ஒரு சண்டை வரப்போகுது.
ஆ நல்லா சொல்றீங்களே. என் பொண்டாட்டிய என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். என் வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு யாருக்கிட்டயும் பெர்மிஷன் வாங்கணும்னு எனக்கு அவசியமும் இல்ல. அதுவும் இல்லாம அவங்க பொண்ணுதான், இல்லைன்னு சொல்லல. ரேஷ்மா ஒண்ணு சொன்னா, அவங்க இல்லாம அவங்க பொண்ணு உனக்கு வந்துருமான்ட்டு. கரெக்ட் தான். ஆனாலும் இப்ப அவ என் பொண்டாட்டி இல்லையா? என் பொண்டாட்டி மேல அவங்களுக்கு அவங்க பொண்ணு மேலக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கும் இருக்குல்ல. அந்த உரிமையில கூட்டிட்டு வந்தேன்.
இல்லையா ரகு, அதுக்கப்புறம் தெரிஞ்சா அவங்களும் வருத்தப்படுவாங்களா, அதுக்காண்டி சொன்னேன்.
இதுல என்ன பாட்டி இருக்கு வருத்தப்படுறதுக்கு?
ஐயா ரகு, இவ்வளவு பிரச்சனையா இருக்கு, அவங்க இனிமே அங்க போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவளும் இங்க நீ கூப்பிட்ட உடனே வந்துட்டா பின்னாடியே. இது அவங்களுக்கு தெரிஞ்சா வருத்தமா இருக்காதா? தான் பொண்ணு நான் சொல்றதை கேட்காம அவன் பின்னாடி அப்படியே போயிட்டான்னு சொல்லிட்டு.
எனக்கு ஒண்ணுமே புரியல பாட்டி. புருஷன் சொல்றதை கேட்டா புருஷன் சொல்றதை கேட்டு இப்படி இருந்து என்ன உன்னை மக்கு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்கங்கிறாங்க. ஒருவேளை சொல்லுபடி கேட்காம இருந்தா எப்படி திரியுது பாருன்றாங்க. சின்னதானோ உங்க பஞ்சாயத்து, எனக்கு ஒண்ணும் புரியல. சரி விடுங்க.
பாட்டி
சின்னம்மா
ரோஷனுங்க ஆளே காங்கள. எப்பவுமே என்ன தேடுவான் தானே. இப்பெல்லாம் நான் வந்தா கூட ஆளே வீட்டுல இருக்கிறது இல்ல. ஃபோன் பண்ணா கூட ரகு கிட்ட கொடுக்க சொன்னாலும் இல்ல அப்படின்னுவாங்க. உண்மையாவே இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவன் உண்மையாவே இல்லைன்னு சொல்லி. எங்க அவன்?
ஐயோ அந்த கூத்த ஏமா கேட்க, அவனுக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிருக்காமா, அந்த பயபுள்ள சேர்ந்துகிட்டு ரெண்டும் ஊர் சுத்துதுங்கம்மா இந்த வயசுலயே. ஹம், காலு வீட்டுல அடங்க மாட்டேங்குது, என்னத்த சொல்லுறது?
வீட்டுல யாருமே இருந்த மாதிரி இல்லல்ல பாட்டி, அதான் கேட்டேன்.
நீ என்ன கேட்க வரேன்னு புரியுது, உன் அத்தைய பத்தி கேட்க வர அதானே?
அது வந்து பாட்டி,
ரகு சொல்லலையா அவன்கிட்ட?
சில்ல பாட்டி, நான் எதுவும் சொல்லல.
சின்னது
தாட்சாயினி அவன் அண்ணன் வீட்டுக்கு போயிருக்கான்.
ஏன் பாட்டி?
அது ஒண்ணும் இல்ல, அவன் அண்ணன் கூட போயிட்டு இருந்துட்டு வரணும்னு ஆசைப்படுறா, அதான் அவன் அண்ணன் கூட வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னான். சரி போயிட்டு வரேன்னு நாங்களும் அனுப்பி வச்சிருக்கோம், வேற ஒண்ணும் இல்ல. என்னம்மா உன் மாமியார் இல்லைன்னு சொன்ன உடனே மூஞ்சி பியூஸ் பண்ண பல்பு மாதிரி ஆயிட்டு என்னாச்சு? மாமியார் மேல அவ்வளவு பாசமாவா இருக்கா நீ?
அது இல்ல பாட்டி, அது வந்து என்னன்னா அது வந்து
என்னமோ கேட்கணும்னு நினைக்கிற, கேளு, நான் பதில் சொல்றேன். அதுக்கு போயிட்டு ஏன் வந்து போய் இழுத்துக்கிட்டு கிடக்கவ? கேளு என்னன்னு.
சின்ன பாட்டி, அவங்க ஏற்கனவே சரியில்லை, அந்த பாட்டியை கூட ஒழுங்கா பாத்துக்கல, மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுவாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அங்க போய் அனுப்பியிருக்கீங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் சங்கட்டமா இருக்கும், அத்தையும் சங்கட்டமா இருக்கும். ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துட்டுனா என்ன பண்றது, அதான் யோசிக்கிறேன். அத்தை அவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துப்பாங்களா?
சின்ன அனு, இது முட்டாள்தனமான கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க. தங்கமான மருமவ, சின்ன சொன்னாலும் வாயை முடிக்கிட்டு அமைதியா சரிங்கத்த சரிங்கத்தன்னு கேட்டுக்கிட்டு கிடப்பா. உன்கிட்டயே அவளுக்கு குப்பை கொட்டுறதுக்கு திறமை இல்ல. இதுல அங்க போயிட்டு அவ குப்பை கொட்டிக்க போறா. அவ அன்னிக்காரிய பத்தி நம்ம கிட்ட என்னென்ன சொல்லியிருக்கா, அவ சரியான ராட்சசி பஜாரி அப்படி இப்படின்னு பேசுவா. ஹ அங்க போயிட்டு அவ அன்னிக்கிற கறி பட்டு வந்தாதான் புத்தி வரும் இவளுக்கெல்லாம். படட்டும், அவ கண்டி கொஞ்சம் அனுசரிச்சு அனுசரிச்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்ல. கொஞ்சம் பொறுமையா யோசிச்சிருந்திருந்தானா இன்னைக்கு இந்த குடும்பம் உடஞ்சிருக்க அவசியமே இருக்காது. இந்த குடும்பம் இன்னைக்கு உடைய போதுன்னா ரெண்டா, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவதான், அவ மட்டும்தான். அவளுக்கு இது என்னைக்கு புரிய வந்து அவ என்னைக்கு இதை புரிஞ்சுக்க போறான்னு எனக்கு தெரியல, என்னமோ தெரியல. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பாட்டி வருத்தப்படாதீங்க பாட்டி, எல்லாம் சரியாயிடும்.
ஆமா பாட்டி, வருத்தப்படாத. என்னாச்சு அனு?
இல்லைங்க, ஒண்ணு ஒண்ணு இல்லைங்க.
சரி சரி, தண்ணி குடி, போ போய் தண்ணி குடிச்சிட்டு வா.
இருமானு, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஐயோ பாட்டி, நீங்க உட்காந்துட்டுருங்க, தண்ணி தானே, நம்ம வீடு தானே, நான் போய் குடிச்சிட்டு வரேன்.
அனு அப்படியே கிளம்புவோம், நம்ம ரூம்க்கு போயிட்டு ஃபைல் மட்டும் எடுத்துட்டு வா.
ஃபைலா? என்ன ஃபைலு?
ஆஹ் நம்ம பெட்ரூம்ல அந்த கபோர்டு இருக்கும்ல. ஆஹா இல்ல இல்ல, கபோர்ட்ல இல்ல, பெட்டு மேலதான் நினைக்கிறேன். ஒரு ப்ளூ கலர் ஃபைல் வச்சிருப்பேன்.
ப்ளூ கலர் ஃபைலா? ம் சரி, ஒரு வேளை கிடைக்கலன்னா கூப்பிடுறேன்.
ஆ சரி. அப்புறம் பாட்டி, அப்பா ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாரு ஃபோன் பண்ணி, ஏதோ ரேஷ்மா கல்யாணத்தை பத்தி யாரோ பேச வந்ததா.
ஆமால, உனக்கு விஷயம் தெரியுமா? இத்தனை நாள் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் உன் அக்கா கவி இன்னைக்கு கேட்கும் போது என்ன தெரியுமா சொன்னா?
என்ன சொன்னா?
சரி பைத்தியக்காரா, என்ன மாதிரி பேசுறேன்னு நினைப்போம்.
பின்ன என்ன பாட்டி, இருக்கிறது நம்ம ரெண்டு பேர் தான், அப்புறம் என்ன என்ன சொன்னா என்ன சொன்னான்னு சீக்கிரட் பேசிக்கிட்டு இருக்க, என்னன்னு சொல்லு.
சரி, உன் அக்கா கவி இன்னும் வீட்டுலதான் இருக்கா, ஆஸ்பத்திரிக்கு போகல.
சி மேல இருந்து கிளம்பிக்கிட்டு கிடக்கா.
அப்படியா? ஹாஸ்பிட்டலுக்கு போல?
சில்லல, அவ என்ன சொன்னான்னு சொல்றேன் கேள்ல.
ம் சொல்லு.
சின்ன தெரியுமா சொன்னா, கல்யாணம் இத்தனை நாள் வேண்டாம் வேண்டாம் தானே சொல்லிக்கிட்டு இருந்தா. இன்னைக்கு காலையில போய் கேட்கும் போது நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனா எனக்கு நேரம் வேணும் கொஞ்சம் அப்படிங்கா.
நேரமா?
ஏய் அதை சொல்லுவாங்களே இங்கிலீஷ் பீஸ்ல, டைம் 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 வேணுமா, கொஞ்ச நாள் அவகாசம் கொடுக்க சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தா. ஆமா, நிதானமா யோசிச்சுதான் முடிவெடுப்பாளாம்.
அப்போ ஒரு வழியா உன் பேத்திய கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சுட்ட.
ஆமால,
ம் சரி சரி.
ஏங்க இங்க ஃபைல் எதுவும் இல்லைங்க, ஒரே ஒரு நோட் மட்டும் தான் இருக்கு. கொஞ்சம் வரீங்களா?
ஏதோ ஃபைல் கேட்டல இல்லன்னு சொல்றா பாரு, போ போய் என்னன்னு பாரு.
ம் சரி பாட்டி. ஆ அதோ வரானோ.
ஹலோ ஹலோ கேக்குதா? ஹலோ பிரியா கேக்குதா? பிரியா ஹலோ
ஹலோ கேக்குதா? ஹலோ
சிக்னல் ப்ராப்ளமா, ஃபோன் கட் ஆயிட்டு. ஃபோன் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். அழுகாத, ரொம்ப வலிக்குதா? நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு உடனே கிளம்பிடுவோம் வா.
இல்லைங்க, என்னால ரொம்ப முடியல, அதனாலதான் அவகிட்ட ஒரு வாட்டி சஜஷன் கேட்டுக்கலான்னு பாக்குறேன். இன்கேஸ் இது ஃபால்ஸ் பெயினா கூட இருக்கலாம் இல்லையா?
நம்மளே முடிவு பண்ண முடியாது பிரியா என்னன்னு சொல்லி. அதனாலதான் சொல்றேன், நம்ம பேசாம ஹாஸ்பிட்டலுக்கு போயிருவோமா?
அதாங்க, அவ ஹாஸ்பிட்டல்ல இருந்தானா கொஞ்சம் சேஃப்டியா இருக்கும்ல. வீட்ல இருந்தானா நம்ம ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்ல. அதான் நீங்க ஃபோன் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க.
ம் சரி.
ஹலோ பிரியா கேக்குதா? பிரியா என்னாச்சு? அழுதுகிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு.
என்னமாச்சு ரேஷ்மா?
இருங்க பாட்டி சொல்றேன். ஹலோ.
ஆஹா கேக்குது ரேஷ்மா. ரேஷ்மா எனக்கு பேக் பெயின் ரொம்ப அதிகமா இருக்கு, என்னால தாங்கிக்கவே முடியல, விட்டு விட்டு வலிக்குது. பட் ஆனா வயிறுல எதுவும் வலிக்கல. எனக்கு பேக் மட்டும் ரொம்ப பெயினா இருக்கு, உட்கார முடியல, படுக்கவும் முடியல, நடக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. அதான் உனக்கு ஃபோன் பண்ணி என்ன பெயின்னு கேட்டுக்கலான்னு. ஒருவேளை லேபர் பெயின் வந்துட்டோ, அதனாலதான் இப்படி வலிக்குதோ?
என்ன சொல்ற? பேக் பெயின் அதிகமா இருக்கா?
ஆமா ரேஷ்மா, ஆனா வயிறு தானே எல்லாரும் வலிக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு ஆப்போசிட்டா முதுகு வலிக்குது, அதான் எனக்கு என்னன்னு தெரியல. உன்கிட்ட கால் பண்ணி ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு ஃபோன் பண்ணேன். இப்போ என்ன பண்ணட்டும்? எதுவும் பிரச்சனை இல்லை தானே?
சே லூசே, எதுவுமே கன்ஃபார்மா சொல்ல முடியாது சரியா? நீ வந்து என்ன பண்ற, செக்கப் காண்டி ஹாஸ்பிட்டல் வந்துரு. நானும் ஹாஸ்பிட்டல் தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். பயப்படாத. ஒரு ஒரு சில டைம்ல லேபர் பெயினும் இப்படிதான் இருக்கும், முதுகு வலிச்ச மாதிரி தான் இருக்கும். நம்ம செக் பண்ணிக்கலாம்.
அப்ப நீ என் வீட்டுக்கு வரியா?
பைத்தியம், வீட்டுல வச்சு பாக்குறதுக்கு அது என்ன ஹாஸ்பிட்டல் அடி? வீடு. வீட்டுல வச்சு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்காது. ஹாஸ்பிட்டலுக்கு சீக்கிரமா கிளம்பி வா. நான் இல்லைன்னா ரகு அனுப்பி விடுறேன் சரியா?
ம் சரி.
கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கலாம்ல. வலி எப்பத்துல இருந்திருக்கு?
ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடில இருந்து.
அப்ப ஹாஃப் அன் ஹவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த நீ?
இல்லடி, ஆல்ரெடி வலி இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அதை கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு என்னால கொஞ்சம் இதுவா இருந்துச்சு. ஆனா போக போக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அதை என்னால முடியலன்னு உனக்கு ஃபோன் பண்ணேன்.
சரி சரி, லாஸ்டா நீ வரும்போது ஒரு ஃபைல் கொடுத்துருப்பாங்க இல்லையா, செக் பண்ணிட்டு அந்த ஃபைல் ரிப்போர்ட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துரு. ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கு அப்புறம் செக் பண்ணிட்டு சொல்றேன் என்னன்னு. பேனிக் ஆகாத, பயப்படாத. முத்துமாரி கிட்ட சொல்லிடு. லைன்ல தான் இருக்காரா? ஹலோ.
ஆ லைன்ல தான் இருக்காங்க. ரொம்ப அழுதுட்டே இருக்கா. நான் தான் சரியா கவனிக்காம விட்டுட்டேன். வேலை ப்ரெஷர்ல அவளை கவனிக்கல. எதுவும் பிரச்சனை இருக்காதுல்ல? ரொம்ப முதுகு வலிக்குதுன்னு சொல்றா. நான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அவங்க எல்லாரையும் வர சொல்லிடுவா.
இல்ல இல்ல முத்துமாரி, நீங்க யாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணாதீங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கு அப்புறம் செக் பண்ணிட்டு என்னன்னு சொல்லிடலாம். உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் எதுனா தேவைப்படுது அப்படின்ற பட்சத்துல உங்க அம்மா கிட்ட வேணா இன்ஃபார்ம் பண்ணுங்க. பிரியாவோட அம்மா கிட்ட எல்லாம் இன்ஃபார்ம் பண்ண வேண்டாம். அத்தை கிட்ட எல்லாம் நான் பேசிக்கிறேன்.
ஆ சரி ஓகே.
ஆ முத்துமாரி, இந்த நிலைமையில பைக்ல வேண்டாம், கார்ல கூட்டிட்டு வாங்க. கார் அங்க ஏற்பாடு பண்ண முடியுமா? இல்லைன்னா ரகு அனுப்பி விடுறேன்.
ஆ அது வந்து
ரேஷ்மா, ரகு அங்கேயா இருக்கான்?
ம் ஆமாடி, இங்கதான் இருக்கான்.
சரி, ரகு சீக்கிரமா அனுப்பிவிடு.
ம் சரி ஓகே. பயப்படாத சரியா? எல்லாம் சரியாயிடும். பயப்படாத, பேனிக் ஆகாத. பத்திரமா சேஃப்டியா ரகு கூட்டிட்டு வந்துருவான். பயப்படாத. ஒரு டென் மினிட்ஸ்ல ரீச் ஆயிடுவான்.
ம் சரி, போனை வச்சிடுறேன்.
ஆ.
அம்மா அம்மா.
சாரி பிரியா, நான் தான் எல்லாத்துக்குமே காரணம். நீ முன்னாடி லைட்டா பெயின் இருக்கும் போதே சொல்லியிருந்தேன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கலாம். நான் தான் உன்னை சரியா கவனிச்சுக்கல. சாரிடி.
இல்ல பரவாயில்ல.
என் மேல கோவமா இருக்க தானே? சாரிடி.
பரவாயில்லைங்க, இருக்கட்டும். நீங்க இப்ப சாரி கேட்கறதுனால எதாவது மாற போதா என்ன? எப்பவுமே மாற போறது இல்ல. எப்பவுமே என்ன அலட்சியப்படுத்துறது தானே உங்களுக்கு வேலை. கொஞ்சம் கூட எனக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட தோணவும் தோணாது. போங்க, போய் வேலையோடய அப்படி இருங்க. எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நீங்க வேலையிலேயே இருந்துக்கோங்க.
ஏன்டி இப்படி பேசுற?
பின்ன எப்படிங்க பேசணும், பின்ன எப்படி பேசணும்னுங்க? நான் வந்து உங்ககிட்ட வலிக்குதுன்னு சொல்ல வரேன், நீங்க என்ன திட்டி அனுப்புறீங்க. அதுக்கப்புறம் வந்து உ- உங்களை சொ- உன்ன சொல்லல அப்படின்னு சொல்றேன்.
சாரி டி, ப்ளீஸ் அழுகாத. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு கஷ்டமா இருக்கா உங்களுக்கு?
சாரிமா.
போங்க.
ப்ளூ கலர் புக்கு தான் இருக்கு. ஃபைல் எதுவும் இருந்த மாதிரியே இல்லையே. இவர் ஃபைல்லாம் சொன்னாரு. ஃபுல் ரூமும் தேடி பார்த்துட்டோம், கபோர்ட்லயும் பார்த்துட்டோம். எங்க வச்சிருக்காருன்னே தெரியலையே.
ஓய் குட்டச்சி,
ஏங்க, ப்ளூ கலர் ஃபைல் எதுவுமே இல்லைங்க. நான் ரொம்ப நேரமா தேடி தேடி பார்த்துட்டேங்க. இந்த புக்கு தான் இருக்கு. இந்த புக்கா கேட்டீங்க நீங்க?
அப்படியாங்க? ப்ளூ கலர் ஃபைல் ஏதாச்சும் வச்சிருந்தா தானங்க இருக்கும்.
ஆ புரியல.
ஷீ ஏய், உன்கிட்ட ஒண்ணு வாங்குறதுக்காண்டி தான் வந்தேன்.
என்ன? ஷகு சீ போங்க ரகு, நான் போறேன் வெளியே.
ஆ அது எப்படி போறேன்னு நானும் பாக்குறேன்.
ஷகு வழி விடுங்க, விளையாடாதீங்க. பிளான் பண்ணி அப்ப கீழே அனுப்பியிருக்கீங்களா? பாட்டிலாம் மேல இருக்காங்க, என்ன நினைப்பாங்க? விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா ரகு நீங்க? சி ரொம்ப ரொம்ப மோசம் ரகு நீங்க.
பொண்டாட்டிக்கிட்டயே இப்படி கெஞ்ச விட்டா எப்படி சொல்லு? அங்க வச்சே கிடைச்சிருக்க வேண்டியது. நீ தான் புது வீடு சாங்கியம் சம்பிரதாயம் அது இதுன்னு சொல்லி கெடுத்து விட்டுட்ட. இங்க பாரு, ஒன்றரை மாசம் இருந்திருக்கேன். ஒழுங்கு மரியாதை ஒரு கிஸ்ஸாச்சு கொடுத்துட்டு போயிரு.
ஆ அதெல்லாம் முடியாது, தள்ளி வாங்க.
அது எப்படி என்கிட்ட இருந்து தப்பிக்கிறேன்னு நானும் பாக்குறேன்.
ஷகு வேண்டாம், நான் தரமாட்டேன்.
எனக்கு வேணுமே. நீ தரலன்னா பரவாயில்ல, நான் தரேன். என் பொண்டாட்டி தரமாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரியான கஞ்ச பிஷ்னாரி. நான் தரேன், வச்சுக்கோ.
சில்ல ரகு விளையாடாதீங்க.
சேச்சே, முடியவே முடியாது. இனிமேதான் விளையாடவே ஆரம்பிக்கணும்.
ஷகு.
ம் ரகு விடுங்க ரகு.
அனு.
ஆ அதான் கேட்டது கிடைச்சிச்சுல, விடுங்க.
அவ்வளோதானா?
அவ்வளோதான், வேற என்ன விளாடுறீங்களா நீங்க?
நீ தான் ஃபிளாட விட மாட்டேங்கிறியே.
ரகு இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இதுக்கு மேல இங்க இருந்தான்னா இங்க என்னென்ன நடக்கும்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே நேரமாச்சு. இப்போ நீங்க கூட்டிட்டு போயிட்டு விடுறீங்களா இல்ல நானாவே அப்படியே கிளம்பவா? எதுவா இருந்தாலும் எனக்கு ஓகே தான். இங்க இருக்கிறது எனக்கு சேஃப்டி இல்லை, நான் கிளம்புறேன்.
அனு, உனக்கு ஒன்று தெரியுமா?
ஆ என்ன?
ஒன் மினிட் ஃபேசினேட்டிங் கிஸ்ல ஆவரேஜா ஃபைவ் கேலரிஸ் பர்ன் ஆகுமா, உனக்கு தெரியுமா?
ஆ அதுக்கு
அதுக்கு ஆம், நம்ம ஒரு ஆம், ஒரு ஹண்ட்ரட் கேலரிஸ் குறைப்போமா?
ஹண்ட்ரடா? சி விடுங்க ரகு, விளையாடாதீங்க.
வேண்டாமா?
ம் ரகு விடுங்க.
ஷே, என்னடி விடுங்க விடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்க? புருஷன் தானே, புருஷன் கேட்டா பண்ண மாட்டியா?
புருஷன் கிட்ட பண்ணலாம், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்குன்னு ஒரு நேரம் காலம் இருக்கு. எப்ப பார்த்தாலுமா? ஆ அதுவும் இல்லாம வெளியா பாட்டியும் உட்காந்துட்டு இருக்காங்க. பாட்டி கூப்பிட்டாங்கன்னா ஒரு அசிங்கமா போயிடும். விடுங்க ரகு.
ஆ, அதுக்கு இல்ல, பாட்டிலாம் கூப்பிட மாட்டாங்க, அதுக்கு நான் கேரண்டி.
கூப்பிட்டா
கூப்பிட மாட்டாங்க, கூப்பிட மாட்டாங்கடி, ப்ராமிஸா.
கூப்பிட்டா
ரகு,
கூப்பிட்டுட்டாங்க, விடுங்க.
அஷூர் ரானு, அவங்க வேற எதுக்காச்சும் கூப்பிட்டுருப்பாங்க. முக்கியமான விஷயமெல்லாம் இருந்திருக்காது. முக்கியமான விஷயமா இருந்தா இன்னொரு வாட்டி கூப்பிட்டுருப்பாங்கல்ல. ம் ஆம், ஒன்றரை மாசம் ஆயிட்டு. மாமா பாவம் இல்ல, என் செல்லம் இல்ல.
ஐயா ரகு,
ஷூ,
போங்க, போய் என்னன்னு கேட்டுட்டு வாங்க.
அப்போ ஃபேட் பண்றியா?
ம்
ஆ ஆ சரி சரி சரி, ஃபைவ் மினிட்ஸ் போயிட்டு உடனே வந்துருவேன்.
ம் சரி போயிட்டு வாங்க.
மோட் சேஞ்ச் பண்ணிட மாட்டியே?
ஆ இல்ல
சரி, அது போறதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு.
சி போங்க ரகு,
ஏ ரகு,
ஐயோ வரேன் இரு பாட்டி.
போங்க.
என்னாச்சுமா? ஏதோ பேசிக்கிட்டு இருந்தா பிரியா கிட்ட, என்னாச்சு?
ஆ ஒன்றும் இல்லை பாட்டி, அவளுக்கு முதுகு ரொம்ப வலிக்குதான், விட்டு விட்டு வலிக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அதான் பேசிக்கிட்டு இருந்தேன். ரகுவை கூப்பிட்டு இருக்கல, அவன் வந்த உடனே நீ பிரியா வீட்டுக்கு போயிட்டு பிரியாவை பிக் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட சொல்லு. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு எமர்ஜென்சியா ரெடி பண்ண வேண்டிய எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிறேன்.
சிமாடி, பிரசவ வலியா?
சில்ல பாட்டி, செக் பண்ணதான் தெரியும். பேக் பெயினுங்கிறா, பிரசவ வலியா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சென்னன்னு எனக்கு கன்ஃபார்மா தெரியல, அவளை நான் மானிட்டர் பண்ணாதான் தெரியும். நான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போறேன். சிவன் வந்ததுக்கு அப்புறம் உடனே அவனை பிரியாவை போய் பிக் பண்ண சொல்லு, சரியா? முத்துமாரி கிட்ட கார் இல்லைல்ல, அவ இந்த மாதிரி நேரத்துல பைக் டிராவல் வேண்டாம்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். அண்ட் ரகு கிட்ட சீக்கிரம் சொல்லி அனுப்பி விடு பாட்டி, நான் கிளம்புறேன்.
ஆ சரிம்மா, பாத்து போ.
ம் சரி பாட்டி.
ஐயோ கடவுளே, பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாது ஆண்டவா.
பாட்டி என்னத்துக்கு கூப்பிட்ட?
ரகு, பிரியாக்கு பிரசவ வலி வந்துட்டுன்னு நினைக்கிறேன். சென்னை எதுன்னு தெரியல. ரேஸ்மா இப்பதான் சொல்லிட்டு போறா. பிரியாவை நீ போய் கூட்டிக்கிட்டு வருவியா?
பாட்டி எனக்கு புரியல, கொஞ்சம் நிதானமா சொல்லு.
ஏலே, முதுகு வலி ரொம்ப வலி இருக்காம்ல, அதான் இவளுக்கு பிரசவ வலி கூட அப்படி இருக்கும்னு சொல்றா ரேஸ்மா. அது முத்துமாரி கிட்ட கார் இல்லல, வண்டி தானே இருக்கு. வண்டியில இப்போதைக்கு வர வேண்டாம், கூட்டிக்கிட்டு ரகுவை அனுப்பி விடுறேன்னு சொல்லியிருக்கான். பிரியா ரெடியாகி அங்க இருக்காளாம். நீ போய் கூட்டிக்கிட்டு அப்படியே ஆஸ்பத்திரிக்கு போவியா? போ.
ஆ சரி பாட்டி, நான் கிளம்புறேன். ஆஹ் அனு உள்ளதான் இருக்கா. ஆஹ் வந்து சரி, அனுவை இங்கே இருக்க சொல்லி நான் வந்து கூட்டிட்டு போறேன் வீட்டுக்கு, சரியா?
ஆ சரில. ஐயோ கடவுளே, பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாது. செம்மா நல்லபடியா பிரசவ வலியா இருந்தா நல்ல சுகப்பிரசவமா ஆயிருமா தாயே. நீ நம்ம கூடயே இருக்கணும் எப்ப தெய்வமே கடவுளே.
என்னாச்சு, போனாரு வரவே இல்லை, ரொம்ப நேரம் ஆகுது. சரி ஓகே, நம்மளாம் என்னன்னு போய் பார்ப்போம். பாட்டி,
வாமா அனு.
ரகு உங்களை பக்கத்தானே வந்தாரு, எங்க யாருமே காங்கல?
அனுமா, ரகு வெளியே போயிருக்காமா.
வெளியே போயிட்டாரா?
ஆ ஆமாம்மா, பிரியாவை பார்க்க போயிருக்கான்.
புரியல பாட்டி.
பிரியாக்கு திடீர்னு வலி வந்துட்டுமா, அதான் ரகு பிரியாவை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறாமா. முத்துமாரி கிட்ட கார் இல்ல இல்ல, ரேஸ்மாக்கு ஃபோன் பண்ணி இப்பதான் பேசியிருக்காங்க. ரேஸ்மா ரகுவை போய் கூட்டிட்டு அப்படியே ஆஸ்பத்திரிக்கு வர சொல்லிட்டு ரேஸ்மா ஆஸ்பத்திரிக்கு கிளம்பிட்டா.
ஓ அப்படியா, சரிங்க பாட்டி. அப்ப நானும் ஹாஸ்பிட்டலுக்கு போவா?
சில்லம்மா, நீ இங்கேயே இருப்பியான் சொல்லிட்டு தான் போனான். போயிட்டு வந்து உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறானா. அதுவும் இல்லாம நீ ஆஸ்பத்திரிக்கு போனேன்னா தேவையில்லாம பிரச்சனையா தான் ஆகும். அது இதுன்னு எதையாச்சும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க அங்க வரவங்களாம்.
புரியல.
சில்லம்மா, முத்துமாரி அம்மா எப்படி அங்க வருவாங்க? அதுக்கப்புறமா நீ எப்படி வந்த நான் எப்படி வந்தேன்னு கொஞ்சம் கொஞ்சமா இப்படி இப்படின்னு ஆரம்பிச்சு நீ இங்க வந்த விஷயம் எல்லாம் தெரிய வரும். அதுக்காண்டி தான் சொல்றேன்.
ஆ சரிங்க பாட்டி.
சரிம்மா, நீ சாப்பிடு வா. நீ சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இரு வீட்டுல, ரகு வந்து உன்னை கூட்டிட்டு போவான்.
ம் சரி பாட்டி.
சரிம்மா வா.
இவங்க என்ன சாதாரணமா சொல்லிட்டு போறாங்க, நம்ம வேற இங்க வந்தது அம்மா கிட்டயும் சொல்லல. அம்மாக்கு தெரிஞ்சா கோவப்படுவாங்களே. இப்ப என்ன பண்றது? ரகு என்னையும் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல, நானும் வந்திருப்பேன் கூட சேர்ந்து. பாட்டி இப்ப போகாதன்னு சொல்றாங்க. சரி உங்களை மீறி போகவும் முடியல. இப்ப என்ன பண்ண? சரி வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி இல்லைன்னா முத்துமாரிக்கு ஃபோன் பண்ணி அவரை கூட்டிட்டு போக சொல்லுவோம். எல்லாருக்கும் வணக்கம் சொன்னாங்களே. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் பேசலாம் அப்படின்னு நினைச்சேன், அதுக்காக தான் இந்த வீடியோ. என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரி வந்து இப்போ நல்லா போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. ரொம்ப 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 நன்றி. உண்மையாவே நல்லா இருக்கா இல்லை ஸ்டோரி இந்த மாதிரியாச்சும் இந்த மாதிரி கொண்டு போங்கன்னு உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு வந்து ஓரளவுக்கு வந்து இப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்றதுனால எனக்கு எப்படி கொண்டு போகணுன்ற ஒரு ஐடியாவே இல்லை. உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்டோரி இந்த மாதிரி கொண்டு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் முடிஞ்சா என்னுடைய கண்டென்ட்ல உங்க ஐடியாவை இன்க்ளூட் பண்றேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் இங்கிலீஷ்ல டைப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஆக்சுவலா நான் இங்கிலீஷ்ல எல்லாம் டைப் பண்ணல, தமிழ்ல தான் டைப் பண்றேன். யூடியூப் யூடியூப் சைட்ல இருந்து வந்து சம் செட்டிங் ப்ராப்ளம்ன்றதுனால வந்து பாத்தீங்கன்னா அது வந்து இங்கிலீஷ்ல வந்து ஆல்ட்ரேட் பண்ணி வருது. அது எப்படி மாத்தணும்னு எனக்குமே சரியா தெரியல. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு அது அந்த மாதிரி தான் இருக்கு. I think அது சரியாயிடும்னு நினைக்கிறேன், பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு. லாஸ்ட் கொஸ்டின், நெகட்டிவா வந்து போடாதீங்க, போரிங்கா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இதுல என்ன நெகட்டிவா இருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நான் முடிஞ்ச அளவுக்கு என்னோட ஸ்டோரியை ஒரு அளவுக்கு நல்லா தான் கொண்டு போறேன். என் லைஃப்ல நடந்தது, அதுக்கப்புறம் நான் பார்த்தது, நம்ம ஃபேஸ் பண்ணிருப்போம்ல ஒரு சில விஷயம், வார்த்தை எல்லாத்தையுமே அதை வச்சுதான் கொண்டு போறேன். இதுல என்ன நெகட்டிவா இருக்கு என் வீடியோலன்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு நெகட்டிவா இருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்றவங்க என்ன நெகட்டிவா இருக்குன்னு கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கும் புரியும், சரிங்களா? நீங்க நெகட்டிவ்ன்ட்டு ஒரு வார்த்தையில முடிச்சுட்டு போயிருங்க. எனக்கு வந்து பைத்தியமே பிடிச்சிடுற மாதிரி இருக்கு. நம்ம என்ன நெகட்டிவா போட்டோம் என்ன நெகட்டிவா போட்டோம்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம ஒரு மாதிரி ஆயிருது. ப்ளீஸ் கமெண்ட் பண்றவங்க கொஞ்சம் தெளிவா கமெண்ட் பண்ணுங்க. பேட் கமெண்ட்னு நான் சொல்ல வரல, நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி தான் கமெண்ட் பண்ணிருக்கீங்க. அது என்ன நெகட்டிவ்னு எனக்கு தெளிவா சொன்னீங்கன்னா எனக்கு புரிஞ்சுக்கிற தன்மை இல்லைங்க. சீரியஸாவே ஒரு விஷயத்த வந்து எனக்கு ரெண்டு மூணு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணாதான் எனக்கு புரியும். ஸோ நீங்க ஒரு கிளாரிட்டியா எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா நான் புரிஞ்சுப்பேன், அதுதான் சொல்ல வரேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பர்சனை வந்து இன்னொரு பர்சன் டார்ச்சர் பண்றது எப்படி நல்லா இருக்கும், இரிட்டேட்டிங்கா தான் இருக்கும் அப்படின்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அஃப்கோர்ஸ் இரிட்டேட்டிங்கா தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. அப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டை நம்பி வந்த பொண்ணை வந்து நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், திரும்ப வந்து அதுக்கான பலன் வந்து அவங்களுக்கு கிடைக்கும் போது அது டார்ச்சரா இருக்கு அப்படின்ற பட்சத்துல அது தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்னு எனக்கு புரியல. அப்போ உங்களை நம்பி உங்க குடும்பத்தை நம்பி ஒரு பொண்ணு வரான்றப்பத்து நீங்க நல்லா பாத்துப்பேன், மக மாதிரி பாத்துப்பேன், என்னுடைய பொண்ணு தான் அப்படி இப்படின்னு பேசுற நீங்க சின்னத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்க டார்ச்சர் பண்றீங்கன்னு தான் நான் கேட்கறேன். நீ இதுல வந்து அந்த பொண்ணு மேல எந்த தப்புமே இல்லைன்னா கூட நீங்க வந்து டார்ச்சர் பண்ண பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க, இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு அந்த சம்பவம் எல்லாம். சோ வந்து நீங்க எதுல வந்து நான் ஏதோ அந்த தாட்சாயணி கேரக்டரை டார்ச்சர் பண்றது நல்லாவே இல்லை, ஆனா உங்களை தவிர மத்த எல்லாருமே கமெண்ட் பண்றதெல்லாம் நல்லா இருக்குன்னு தான் பண்றாங்க. எனக்கு புரியவே மாட்டேங்குது நீங்க என்னதான் டார்ச்சர் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு. காஃபி செஞ்சுட்டு அதை தொடக்க வைக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் அவங்களுக்குன்னு ஒரு ஃபிளாஷ்பேக் இருக்கு. அந்த கலாவதினு ஒரு கேரக்டர் எடுத்துட்டு வந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்குன்னு ஒரு நிறைய ஃபிளாஷ்பேக் இருக்கு. அது அவங்க பக்கத்துல இருந்து யோசிச்சு பார்த்தா அப்ப அது சரியா தான் இருக்கும். அந்த பிளாஷ்பேக்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சொல்லுங்க, மறக்காம கொண்டு வரேன். உண்மையாவே ஸ்டோரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இல்லாத பட்சத்துல என்ன சீன் நல்லா இல்ல, இதை நீங்க அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஏதாச்சும் இருக்குன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோல இருந்து சேஞ்ச் பண்ண ட்ரை பண்றேன். ட்ரை எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு மாத்திக்கிறேன், மாத்திப்பேன்னு நினைக்கிறேன். நன்றி. என்னை நம்பி நிறைய பேர் பாக்குறீங்க, சப்போர்ட் பண்றீங்க, எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி.